அது மாதிரி எனக்கு குவைத்துலேயும் ஒரு நல்ல ஆத்மார்த்த டீம் இருக்காங்க. இங்கேயும் அந்த மாதிரி அமைஞ்சிருக்காங்க. இங்கே எல்லாமே வந்திருக்காங்க எழுத்தாளர்கள் எல்லாம். அது வந்து ஒரு பெரிய சந்தோஷம். இங்கே வந்து எனக்கு வந்து திருச்சி பக்கத்தில் லால்குடி தாலுக்குல ஒரு ரொம்ப குக்கிராமம். அதில் வந்து எழுத்துக்கே சம்பந்தம் இல்லாத ஒரு குடும்பம், விவசாய குடும்பம். ஆனால் படிப்பாங்க. அதுலேருந்து ஒரு எழுத்தாளராக வந்திருக்கேன் அப்படின்னா அது காரணம் பள்ளி பருவத்தில் துக்ளக் ஆரம்பிச்சப்ப அந்த துக்ளக் சோவோட எழுத்து நடை, அந்த கிண்டல் கேலி விமர்சனம், சமூக தாக்கம், இதெல்லாம் வந்து அடிப்படையாக அமைஞ்சு அது மாதிரி எழுதணும் வரணும்னு சொல்லி அப்படியே பழகி, அதுக்கப்புறம் கல்லூரிக்கு போகும்போது திருச்சி சென்ட் ஜோசப்ல பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படித்தேன். அங்கே போகும்போது நண்பர் மனோகன் இருக்கான். அவனுக்கு வந்து அந்த துக்ளக் மாதிரியே இப்போ கடிதங்கள் எழுதுவேன். நாட்டு நடப்பு அதெல்லாம் வச்சு அந்த மாதிரி எழுதி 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 அது அப்படியே வளர்ந்து வளர்ந்து அவனை நண்பன் மாற்றினது இல்லாம மற்ற நண்பர்கள் உறவினர்கள் எல்லாத்துக்கும் அதே மாதிரி கடிதங்கள் போகும். அது அவங்க என்ன பண்ணி தொலைக்கிறதும் படிச்சாங்களோ இல்லை சும்மா பாராட்டினாங்களோ தெரியாது. நல்லா இருக்கு நல்லா இருக்கு அவங்க சொல்ல சொல்ல அது என்கரேஜ் ஆச்சு. கல்லூரி காலேஜ் மேகசின்லாம் எழுதி அதுக்கப்புறம் வந்து கொச்சினுக்கு வேலைக்கு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. இதுக்கிடையில வந்து ஒரு இது கேட்டுக்கிறேன். சார் சொன்னாங்க, ஒருத்தர் ஒரு மணி நேரம்னாங்க, ஒருத்தர் அரை மணி நேரம்னாங்க. ஒரு கரெக்டாக டைம் சொல்லிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். எத்தனை மணிக்கு முடிக்கணும் அப்படின்னு.
பொதுவாக 7 மணிக்கு முடிப்போம் சார்.
7 மணிக்கு முடிச்சுக்கலாம். அதுல வந்து என்னன்னா, என்னை பத்தி ஒரு குறிப்பு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு இன்ட்ராக்ஷன் மாதிரி ஏதாவது கேட்க தோணுச்சுன்னா நிக்க வச்சு வேணாலும் கேட்கலாம், என்ன உட்கார வச்சு வேணாலும் கேட்கலாம், அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இது வந்து என்னோட லைஃப்ல இந்த திருவொற்றியூர் வந்து ஒரு மிக முக்கிய பங்காற்றி. முதல்ல கொச்சின்ல வேலை பார்த்தேன். அங்க வேலை பார்க்கும்போது முத்தமிழ் சங்கம், அது மூலமா வந்து திரு வெங்கட்ராமன் அவர் என் குருநார், அவர் பலரையும் அறிமுகம் பண்ணி அங்கிருந்து எழுத வச்சாரு. ஒரு எழுத்தாளர் கேஜி ஜவஹர் சொல்லி அவர் சாவி பத்திரிகை அறிமுகம் பண்ணாரு. அதுல இருந்து 82ல ஃபர்ஸ்ட் அங்க எழுத ஆரம்பிச்சது. 84ல நாவல், அப்புறம் எல்லாம் வரிசையா தொடர் சிறுகதைகள் அந்த மாதிரிலாம் வந்துட்டு நிறைய எழுதிட்டு வரும்போது ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு தேக்கத்துல தினமலர் அந்துமணி மூலமா அவரை சந்திச்சு அவர் மூலமா எனக்கு ஒரு பெரிய பூஸ்ட். என்னோட வாத்தியார்னு அவரை சொல்லுவேன். நான் இப்ப இங்க நிக்கிறேன்னா என்னோட வாழ்வு, வளம், வளர்ச்சி, பேரு, புகழ், சேவை எல்லாமே நான் அவருக்கு தான் அர்ப்பணிக்கணும். என்ன ஒவ்வொன்றுலையும் அவரோட பங்கு இருக்கும், அவரோட ஊக்கம் இருக்கும். நான் வெளிநாட்டுக்கு போகும்போது நிறைய அப்பவே ஒரு 40-50 நாவல் எழுதியிருந்தேன், நிறைய தொடர் கதைகள்லாம் எழுதிட்டு இருந்தேன். அப்போ வாய்ப்பு இங்க வந்து பெட்ரோலியம் எல்லாம் ஒர்க் பண்றதுனால அங்கே வாய்ப்புகள் கிடைச்சது. என் கூட வேலை பார்த்த கொச்சின்ல வேலை பார்த்தவங்களாம் நிறைய முன்னாடியே போயிட்டாங்க. அப்ப நம்ம போகணுமா என்ன அப்படின்னு சொல்லி இருக்கும்போது அவங்க எல்லாருமே பயமுறுத்துறாங்க, நீங்க இந்த அளவுக்கு எழுதிட்டு இருக்கீங்க, வளர்ந்துட்டு இருக்கீங்க, வெளிநாடு போனாக்க எழுத முடியாது, அதெல்லாம் விட்டு போகும் தொடர்பு, வெளிநாடு போறவங்க எல்லாம் பணம் அப்படிதான் போயிடுவாங்க, அந்தந்த சூழல் அப்படியே மாறிடுவாங்க, நீங்க அந்த மாதிரி செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பிசாசு மாதிரி எழுதிட்டு இருப்பேன், எழுத்து விஷயங்கள்ல அப்படி அந்த அளவுக்கு பிசாசு மாதிரி எழுதிட்டு இருப்பேன். அப்ப வந்து லேனா தமிழ்நாடு வந்து ஒரு 3 கண்டிஷன் போட்டார். நீங்க குவைத்துக்கு போறதுன்னா ஒண்ணு எழுத்த தொடர முடியுமா, ரெண்டாவது குடும்பத்தை விட்டுட்டு முதல்ல போனோம்னா நீங்க ஃபேமிலியை கூட்டுக்க முடியாது, குடும்பத்தை விட்டுட்டு இருக்க முடியுமா, மூணாவது ஒருவேளை அங்க வேலை பிரச்சனைனா திரும்பி இங்க வந்தா நீங்க வேலை தேடிக்க முடியுமா, அந்த 3 கண்டிஷன் பார்த்துங்கன்னு சொன்னாரு. அவரே பல மேடைகள்லயும் பல இதுல எழுதுறதுலயும் சொல்லியிருக்காரு, 3லயும் அவர் வெற்றி பெற்றுட்டாரு அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. அது என்னாச்சுன்னா அப்ப வந்து மணியன் சார் அதெல்லாம் சொன்னாரு, நீங்க வெளிநாட்டுல போலாம் எழுதலாம் அப்படின்ட்டு. தினமலர் அன்புமணி நான் வந்து சந்தேகம் வேணாம், அவர் தான் எனக்கு அப்படி ஒரு வளர்ச்சி கொடுத்து அப்படி இது பண்ணாரு. அவர்கிட்ட நான் போய் கேட்கும்போது அவர் சொன்னார், இந்த மாதிரி பொருளாதாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க, குடும்ப பொருளாதாரத்துக்கு. உலகத்துல எங்க இருந்தாலும் எழுதலாம், உங்களோட எழுத்தோட அதோட வீச்சு அதிகம் எனக்கு தெரியும், அதனால எங்க இருந்தாலும் நான் வாய்ப்புகள் தரேன், அதனால நீங்க கட்டாயம் போகணும் அப்படின்னு அவர் சொன்னார். ஒருவேளை அவர் வந்து இல்ல நீங்க போகாதீங்க, உங்க எழுத்தெல்லாம் பாதிக்கும் அப்படின்னு சொல்லி இருந்தால் நாங்க இல்ல, நான் போயிருக்க மாட்டேன் நிச்சயமா. ஏன்னா அந்த அளவுக்கு அவர் பேர்ல நம்பிக்கை, அவரோட வார்த்தைகள், அவர் கொடுத்த ஊக்கம், உற்சாகம், அதெல்லாம் வந்து நிச்சயமா போயிருக்க மாட்டேன். நான் எங்கேயாவது அப்படியே பத்தோட போறேன்னா அப்படிதான் இருந்திருப்பேன். அதனாலதான் சொல்றேன், என்னோட இது எல்லாமே அவருக்கு சமர்ப்பணம். எழுத்துல ஊக்கம், அப்புறம் இந்த சேவைகள் குவைத்துல பண்றது எல்லாமே என்கரேஜ் பண்ணுவார், பத்திரிகைகள்ல போட்டு அதெல்லாம் என்கரேஜ் பண்றது. அந்த மாதிரி இப்ப பல விஷயங்கள்ல அவர் வந்து ஒரு குடும்பத்துக்கு ஒரு அறிவுரை சொல்றதோ, ஒவ்வொருத்தரையும் உற்சாகம் சொல்றதோ, அந்த மாதிரிலாம் நிறைய செஞ்சிருக்காங்க. அதனாலதான் அவருக்கு நான் அர்ப்பணம்னு சொன்னேன். அப்புறம் வந்து இந்த திருவொற்றியூர் வந்து எப்படி முக்கியம் அப்படின்னா, இங்க மணலியில வேலை செய்யும் போது நான் வந்து 90ல 81ல இருந்து 90 வரலும் கொச்சின்ல வேலை பார்த்தேன். அப்புறம் இங்க வந்து 90ல தான் வந்து சேர்ந்தேன். 4 வருஷம் இங்க இருந்தேன். 91ல ஃபேக்டரியில வேலை செய்யும், நான் வந்து ப்ரொடக்ஷன்ல இருக்கோம். ஃபேக்டரி வேலை செய்யும் போது பெரிய வெசல், ஒரு பணமான உயரம் இருக்கும். அது மேல போய் மானிட்டர் பண்ண போகும்போது ஒரு பைப்பு பிச்சுக்கிட்டு கண்ணுல அடிச்சு, ஆக்சிட் அடிச்சு ரெண்டு அப்படியே திக்கு திக்கு திக்குன்னு எரியுது. அதோட டெம்பரேச்சர், அதோட காட்டம் எல்லாமே அங்கேருந்து இறங்கி வர முடியாது. கூச்சல் போட்டு மெதுவாக படிலாம் லேடர்ல தான் இறங்கி வரணும். அந்த மாதிரி இறங்கி வந்து அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல்லாம் போய், ஹாஸ்பிட்டல்ல போகும்போது ஒரு டாக்டர், அவர் அப்ரண்டிஸ் டாக்டரா என்னமோ தெரியல, என்னை வச்சுக்கிட்டே சொன்னாரு, ரெண்டு கண்ணும் அவ்வளவுதான், ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு சொன்னார். அந்த நேரம் 4 தொடர்கதைகள் எழுதிட்டு இருக்கேன், சிறுகதைகள், நாவல் எல்லாம் எழுதிட்டு இருக்கேன். ஒரு கண்ணுங்கிறது எல்லாருக்குமே முக்கியம், ஒரு எழுத்தாளனுக்கு யோசிச்சு பார்க்கணும் என்ன இது பண்றது. அப்போ அந்த நேரமும் அது எனக்குள்ள இருக்க ஒரு பலமா என்ன, அதெல்லாம் திமுறா என்னன்னு தெரியாது. அப்பயே அந்த ஒரு நிமிஷம் நான் நினைச்சேன். அப்பெல்லாம் வந்து எஸ்டிடி பூத்து வந்து ரொம்ப ஃபேமஸ். கண்ணு போச்சுனாலும் எஸ்டிடி பூத்தை வச்சாவது பொழைச்சிக்கலாம் அப்படின்னு ஒரு நினைப்பு ஓடுச்சு. அதுக்கப்புறம் சங்கர நேத்ராலயா தான். சங்கர நேத்ராலயால வந்து படிப்படியா தவணை முறையில ஒரு 10 முறை ஆப்ரேஷன் எல்லாம் பண்ணி வலது கண்ணை காப்பாத்தியாச்சு, இடது கண்ணில் ஓரளவு தான். இப்போ 4 வருஷம் முன்னாடி அது காரணியாகவும் மாத்திருக்கேன். அதையும் அந்த கண்டிஷன்ல தான் குவைத்தும் போனோம். அங்கெல்லாம் 50 டிகிரி 52 டிகிரி டெம்பரேச்சர், அதுலேயும் ஷிஃப்ட் வேலை தான். அதுக்கப்புறம் வெளியில வந்துட்டு ஒரு சேவைக்காக வந்து இந்தியன் ஃப்ரண்ட் லைனர்ஸ்னு ஒரு அமைப்பு ஆரம்பிச்சோம். சேவைக்காக சேவை குணமுள்ள நண்பர்கள்லாம் வச்சு அந்த இந்தியன் ஃப்ரண்ட் லைனர்ஸ் மூலம் அங்க இருக்க இந்தியன்களை ஒருங்கிணைச்சு புத்தகம் எழுதுறது, அதை வெளியீட்டு விழாவுக்காக இங்க இருந்து விஐபி எல்லாம் அழைச்சிட்டு போவோம். அதோட முதல் பகுதி வந்து இங்க மூப்பனார் வெளியிட்டார் சென்னையில 98 செப்டம்பர் 8ல. அதே வந்து அங்க பி சிதம்பரம் வெளியிட்டாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா TN Seshan, Sarathkumar, Balachander, Visu Thirunavukkarasu, Vikram, அந்த மாதிரி நீங்க பாலச்சந்தர், இளையராஜா, அப்படி யாரை வேணாலும் நீங்க சொல்லலாம். பெரிய ஆளுங்களை யாரும் அணுக முடியாதவங்க அந்த மாதிரி இருக்கிறவங்களெல்லாம் அங்க அழைச்சிட்டு போய் நிகழ்ச்சி நடத்தி அது மூலம் இங்க வந்து இந்தியாவுக்கு ஒரு 5 கோடிக்கு மேல எஜுகேஷன், ஆர்ஃபனேஜ், மெடிக்கல் அந்த மாதிரி எல்லாம் ஹெல்ப் பண்ணியிருக்கோம். இப்பயும் வந்து அதோட இது இங்க தொடர்ந்துகிட்டு இருக்கு. இங்கிருந்து அதை கோஆர்டினேட் பண்ணி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எங்களோட வெப்சைட் நான் மெயின்டைன் பண்றேன். அப்புறம் அந்த கொரோனா நேரத்துல நாங்க வந்து அந்த ஃபண்டுன்னு ஆரம்பிச்சது கார்கில் ஃபண்டு. அந்த நேரம் தான் ஃபர்ஸ்ட் இது பண்ணோம். Kargil fund, Gujarat earthquake, tsunami, எங்க இந்தியாவில எங்க வெள்ளம் பாதிப்புனாலும் எங்களோட இது முதல் ஃபண்டா போகும் அந்த மாதிரி. அப்புறம் வந்து அந்த கொரோனா நேரத்துல வந்து குவைத் வந்து ஒரு சின்ன கண்ட்ரி தான், 45 லட்சம் தான் பாப்புலேஷன். இந்தியாவிலேயே அதிக பண மதிப்பு இருக்கிறது வந்து ஒரு தினாருங்கிறது கிட்டத்தட்ட 275 ரூபா. உலகத்திலேயே அதிக பண மதிப்பு உள்ள நாடு அது. சின்ன குட்டி நாடு தான், எல்லாமே ஆயில் வச்சு தான் எல்லாம் நடக்குது.
அந்த கண்ட்ரியில அதோட குவைத் நேஷனல் பெட்ரோலியம் கம்பெனி, அது ஒரு கடவுள் அருள்ல அந்த மாதிரி ஒரு கம்பெனி, ஒரு கவர்மெண்ட் கம்பெனி, ஒரு நல்ல சம்பளம், நல்ல ஒரு இதுங்கிறது அமைஞ்சதுனால மீதி நேரங்களை நான் வந்து சர்வீஸுக்கு செலவிட முடிஞ்சது. எழுத்துலயும் அங்கிருந்து தொடர்ந்து அனுப்பிட்டு இருப்பேன். இந்த நேரத்துல நான் அவர் வந்து ஒண்ணு சொல்லணும். நண்பர் பாலசுப்ரமணியம் கொஞ்சம் இப்படி வாங்கலாம். இவர் வந்து அசோக் லேலண்ட்ல ஒர்க் பண்ணாரு. இங்க இருந்து எனக்கு இதுல இங்க இருந்து எல்லாம் என்னோட இதெல்லாம் ஒருங்கிணைச்சு செஞ்சவர். என்னோட கடிதங்கள் போக்குவரத்து, அதாவது ஒய்ஃப் இருக்கிற வரையிலும் ஒய்ஃப் செஞ்சிட்டு இருந்தாங்க. ஒரு 2 வருஷம் முன்னாடி இருந்தாங்க. நான் போய் ஒரு காலகட்டத்துல என்ன பண்ணுவோம், அங்கிருந்து நாவல் எழுதி அவங்கள்ட்ட அனுப்பி காப்பி வச்சுக்கிட்டு அனுப்புவேன். அது பத்திரிகைக்கு போய் கிடைச்சதா கிடைக்காதுன்னு தெரியாது. அதனால ஒய்ஃபுக்கு அனுப்பி நீங்க ஒரு ஜெராக்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னொருத்தர் அந்த மாதிரி எழுத முடியாது. இன்னொருத்தர் அது எழுதுறதுக்கு இன்னொரு புது நாவல் எழுதிடலாம். எடுத்துக்கிட்டு கொண்டு போய் நீ ஒன்றும் கூரியர்ல சேர்க்கணும் இல்லை நேரில் சேர்க்கணும்னு சொல்லி ஒய்ஃபு பத்திரிகை ஆஃபீஸ் போய் கொடுத்துட்டு வருவாங்க. அந்த அவங்க இந்த நாளுக்குள்ள கொடுக்கணும்பாங்க. அதை கேட்கறத தேவைக்கு தகுந்த மாதிரி நான் எழுதி கொடுப்பேன். அந்த மாதிரி எழுதிக்கிட்டு இருக்கும்போது ஒரு காலகட்டத்துல ஒரு பத்திரிகை ஆஃபீஸ்ல என்ன கேட்டாங்க, சாதாரணமா வந்து ஆண்கள் வந்து பெண்கள் பேர்ல தான் எழுதுவாங்க, ஒய்ஃப் பேர்ல தான் எழுதுவாங்க. உங்க ஒய்ஃப் எழுதுறாங்களா நீங்க உங்க பேரை போட்டுக்கிறீங்களான்னு கேட்டாங்க. அந்த அளவுக்கு கொஞ்சம் ஒய்ஃபு கூட எந்திரிச்சு நிக்கலாம். அருள்மொழி அந்த அளவுக்கு இன்வால்வ்மெண்ட் ஒவ்வொரு இதுலயும் என்னோட பின்னணியில இருந்து எல்லா ஆக்டிவிட்டிஸ்லயும் எல்லாத்துலயும் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அதுக்கப்புறம் இவரு பாத்துக்கிட்டாரு. வர பத்திரிகை தொடர்புகள் எல்லாமே வர்றது, எல்லா லெட்டரும் இங்க வரும், எனக்கு எல்லாம் வரவங்கள்ட்ட கொடுத்து அனுப்பிச்சிடுவாரு, நான் பதில் போடுவேன். பத்திரிகைக்கு போறது வர்றது, செக்கு வர்றது, எல்லாம் பேங்க் எல்லாம் இவரோட இதனாலதான் நடந்தது. அமைதியா ஆர்ப்பாட்டம் இல்லாம. அப்புறம் இவர் வந்து ஒரு சமயம் வந்து பாலம் கல்யாண சுந்தரம் ஐயா கேள்விப்பட்டிருப்பீங்க. அவரை வந்து என்கிட்ட அறிவு பண்ணி இந்த மாதிரி பாலம் ஐயா வந்து நிறைய செஞ்சுட்டு இருந்தாரு, இப்ப இடையில வந்து பிரேக் விட்டுருக்காரு, அவரால் முடியல, திருப்பி அந்த செயல்பாட்டெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறாருன்னு சொல்லி என்கிட்ட வந்து அறிமுகம் பண்ணி உங்க கூட நான் இணையணும் அப்படின்னு சொன்னாரு. சரின்னு சொல்லி, இது வந்து ஒரு பெருமையா கூட இருக்கலாம், அவர் வந்து என்கிட்ட இணையணுமா அப்படின்னு. அது நடந்தது உண்மை. அது அதுக்கு இவரும் சாட்சி, அவர் பாலையாவே ஒத்துக்குவாரு, அவர் எழுதி இருக்காரு எல்லா இடத்துலயும். அந்த ஃபர்ஸ்ட் பார்ட் ஃப்ரண்ட் லைனர்ஸ் ரிலீஸ் பண்ணும்போது மூப்பனார் வச்சு ரிலீஸ் பண்றோம். அதுல சுஜாதா முதற்கொண்டு எல்லாருமே கலந்துக்கிறாங்க, பெரியவங்களாம் கலந்துக்கிறாங்க. அந்த ஃபங்க்ஷன்ல எனக்கு ஒரு 5 நிமிஷம் பேசுறதுக்கு வாய்ப்பு வேணும் அப்படின்னு கேட்டார். சரி ஓகே பேசுங்க. அவர் கீச்சுக்குரல்ல தான் பேசுவாரு, இருந்தாலும் அங்க வந்து பேசி மூப்பனார் எல்லாருமே அவங்கள அப்ரிஷியேட் பண்ணி அதுக்கப்புறம் தான் அவருக்கு ஒரு மறுமலர்ச்சி கிடைச்சது. மறுமலர்ச்சி கிடைச்சி ரொம்ப எல்லாமே செயல்பாட்டெல்லாம் இது பண்ணாரு. நாங்க குவைத்துல இருந்து ஃபண்டெல்லாம் அனுப்புவோம் எஜுகேஷனுக்கோ வேற என்ன அவர் சொல்றாரோ அவர் மூலம் ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சோம். அந்த மாதிரி அந்த இதுக்கெல்லாம் இவர் தொடர்பா இருந்தாரு.
சக்தி.
அந்த பாலம் அமைப்புல எங்களோட உதவிகள்லாம் வந்து கொஞ்சம் தொடர்பு அப்படியே ஜம்ப் ஆகும். குவைத்துல வந்து சொன்னோம் இல்லைங்களா, அதுல வந்து 45 லட்சம் தான் மக்கள் தொகை. அதுல 10 லட்சம் இந்தியர்கள். இந்த 10 லட்சத்துல ஒரு 60%க்கு மேல தொழிலாளர்கள். ஒரு மலையாளி ஒரு 3 லட்சம் இருப்பாங்க, தமிழ் ஒரு 2 பக்கமா, அப்புறம் ஆந்திரா நார்த் எல்லாம் அந்த மாதிரி இருப்பாங்க. அங்க இருக்கிற பிசினஸ் எல்லாம் ஆள்றதெல்லாம் நம்ம ஆளுங்க. ஆனா சொந்த பேர்ல பண்ண முடியாது, அவங்க பேர்ல தான் பண்ணணும். நம்ம அங்க என்ன சம்பாரிச்சாலும் அங்க இன்வெஸ்ட் பண்ண முடியாது, எல்லாமே ஊருக்கு தான் வரும். அந்த விதத்துல வந்து இந்தியாவுக்கு ஒரு பெருமை கல்ஃப்ல இருந்து என்னன்னா, அமெரிக்காவும் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் போறவங்கலாம் அங்க கொடுக்குற சம்பளத்தை அங்கேயே செலவு பண்ண வச்சிருவோம். நாங்கெல்லாம் வந்து எல்லாமே ஊரை நோக்கி தான் இருக்கும் நம்மளோட கண்ணோட்டம், இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம். அதனால வந்து அங்கிருந்து வர ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் மணி வந்து வருஷத்துக்கு 1000 கோடி 2000 கோடி வரும் இந்தியாவுக்கு, இந்தியா கவர்மெண்ட்டுக்கு. அதுல வந்து சார் சம்பத் சார் ஒரு நிமிஷம். இவங்க என்ன சம்பத்துன்னு வந்து பேங்க்ல பெரிய உத்தியோகத்துல இருந்து ரிட்டையர் ஆனவங்க. இங்க வந்து அங்க வந்திருந்தாங்க குவைத்துக்கு. அங்க வந்து ஒரு பண எக்ஸ்சேஞ்ச் பேங்க்ல இருந்தாங்க. இவர் வந்து தமிழ் ஆர்வலர். அங்க இருந்துட்டு எங்களோட நிகழ்ச்சிகளுக்கு மட்டும் இல்ல பல விஷயங்களுக்கும் சப்போர்ட்டா இருப்பார். இப்ப அந்த எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் சப்போர்ட் பண்ணி அப்புறம் பணம் அனுப்பும் போது இவங்க எக்ஸ்சேஞ்ச் மூலம் தான் நாங்க உதவித்தொகைலாம் இவங்க எக்ஸ்சேஞ்ச் மூலம் தான் வரும். அந்த மாதிரி அனுப்பும் போது அந்த அனுப்புற இதுக்குள்ள சார்ஜஸ் கூட வாங்க மாட்டார், நல்ல காரியத்துக்கு போகுது அப்படின்னு. இந்த மாதிரி பல பேர் பல சந்தர்ப்பங்கள் பல இதுல எதிர்கொண்டிருக்காங்க. இவரோட தொடர்பு இங்கேயும் வந்து இருக்கு, இங்கேயும் இவரோட சப்போர்ட் நிறைய இருக்கு. எந்த நல்ல காரியம்னாலும் முன்கையில இருப்பார். வந்து இவருக்கு வந்து வயசு 85 ஆகும் போது இன்னமும் ஒரு மருத்துவத்துறையில போய் ஒரு சேவையை பத்தி சொன்னாரு, கொடையை பத்தி. வயசானவங்களுக்கு போய் ஹாஸ்பிட்டல்ல போய் உட்கார்ந்து ஒரு நாள் முழுக்க இருந்து கூட இருந்து பேப்பர் படிச்சு சாப்பாடு கொடுத்து பேசி வந்து அந்த மாதிரிலாம் இன்னும் செயல்பட்டு இருக்காங்க உங்களோட அமைப்புல இருந்து. அது மாதிரி தமிழ் ஆர்வலர் பல எந்த நிகழ்ச்சிக்கு போனாலும் புத்தகங்கள்லாம் காசு கொடுத்து வாங்கி இது பண்ணுவாரு. டொனேஷன் எது யாருக்குன்னாலும் சப்போர்ட் பண்ணக்கூடியவர். அவருக்கு அந்த நேரம் எனக்கு ஒரு சந்தோஷம், அவருக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறதுக்கும் அந்த இது பண்றோம். அப்புறம் அந்த மாதிரி பணம் எல்லாம் அனுப்பிட்டு இருப்போம். இந்த தொழிலாளர்கள் என்ன பண்றா, ஒரு கவர்மெண்ட் வேலை அல்லது ஒரு நல்ல வேலை நல்ல கம்பெனி வேலைன்னா கான்ட்ராக்ட் தருவாங்க, லெட்டர் தருவாங்க. இன்டர்வியூ பண்ணி ப்ராப்பரா இன்டர்வியூ பண்ணி உனக்கு இந்த வேலை இந்த சம்பளம் இப்படி இத்தனை நாள் லீவு எல்லாமே சொல்லி உனக்கு இந்த பெனிஃபிட்லாம் தருவோம்னு சொல்லி எழுத்துப்பூர்வம் வரணும். நம்ம மக்கள் அதெல்லாம் பாக்குறது இல்ல. இங்க இருந்து ஏஜென்ட் வச்சுக்கிட்டு எவனோ சொல்லுவான் உனக்கு விசா தரேன், நீங்க அதுக்கு பணம் கட்டி டிக்கெட்டுக்கு பணம் கட்டி என்ன பண்ணுவோம், ஒரு விசா வாங்கி அங்க இருக்கிற ஒரு டூரிஸ்ட் விசா வாங்கி கொடுத்துட்டு அரபியில தான் இருக்கும், என்ன ஏதுன்னு தெரியாது, அதுக்கு பணத்தை வாங்கிட்டு அங்க அனுப்பிடுவான், நீ அங்க போ, அங்க போய் வேலை தேடிக்கலான்னு. அங்க வந்துட்டு அவங்க படுற கஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. வந்துட்டமேட்டு இங்க என்ன பண்ணுவோம், அங்க கடை வாங்கிட்டு அங்க வருவாங்க, வந்து அங்க வந்து கஷ்டப்பட்டு இங்க பாக்குற ஒரு டிரைவர் கிடைக்க மாட்டேங்கிறாங்க. 20,000 30,000 மாசம் ஈஸியா சம்பளம் வாங்குறாங்க. அங்க டிரைவிங்னு வந்துட்டு 15,000 சம்பளத்துக்கு வராங்க.
இப்ப நம்ம சொல்றோம் வடக்குல இருந்து வந்து இங்க வேலைக்கு வராங்க அப்படின்னு. ஏன் அவங்க எல்லாம் இங்க வேலைக்கு வராங்க? இங்க செய்யறதுக்கு நம்ம தயாரா இல்லை, இங்க உள்ள வேலைகளை செய்யறதுக்கு நம்ம கௌரவம் பாக்குறோம், ஏதோ ஒண்ணு. அப்புறம் என்ன பண்றோம், வீட்டுல இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, இங்க இருந்தா கொலுசுலா சுத்துறான், டாஸ்மாக் வெளியே சுத்துறான், எல்லாம் வர சம்பாத்தியம் எல்லாம் அதுல போயிடுது. அங்க போனாவது அந்த கண்ட்ரோல்லாம் இருக்கும், கட்டுப்பாடு இருக்கும், ஏதாவது சம்பாதிக்கிறதுல ஏதாவது பணம் குடும்பத்துக்கு வரும் அப்படின்னு நினைச்சுதான் அனுப்புறாங்க. அப்புறம் குடிச்சிட்டு வந்து அடி உத இதெல்லாம் நல்லது நடக்கிறத விட இந்த மாதிரிலாம் இதுல இருந்தும் ஒரு இது கிடைக்கும், அங்க போனா திருந்த மாட்டாங்களான்னு தான் கீழ்மட்ட இதுல அந்த மாதிரி போறாங்க. இவன் போறான் சும்மா இருக்கிறதுல ஏதோ ஏதோ அங்க சாப்பிடுறது தங்குறது, ஒரு ரூம்ல பர்த்து மாதிரி ட்ரெயின் பர்த்து மாதிரி 10 பர்த்து போடுவாங்க, அதுல படுத்திருப்பாங்க, அதுல தங்கியிருப்பாங்க, அங்க இருக்க பிரெட்டை சாப்பிட்டுக்கிட்டு, இதெல்லாம் வெளியே தெரியாது. அப்ப என்ன பண்ணுவோம், லீவுக்கு 2 வருஷம் 4 வருஷத்துல வரும்போது அங்க இருந்து அங்க கடை வாங்கிக்கிட்டு, அங்க அக்கம் பக்கம் எல்லாம் கடை வாங்கிட்டு, அங்க இருந்து நகை நட்டு எலக்ட்ரானிக் இதெல்லாம் வாங்கிட்டு அவங்க வீட்டுல வந்து பந்தாவோட இறங்குவாங்க. இதை பாக்குற அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் என்ன ஆகும், ஆஹா அங்க போனா அப்படி சம்பாதிக்கலாம் போல இருக்கு, என்ன நிலவரம்னு உள்ளதை சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி வர்றது ஏமாந்து போறவங்களாம் நிறைய. அது சம்பந்தமா நான் நிறைய எழுதியிருக்கேன், தினமல எழுதி புஸ்தகமெல்லாம் வந்திருக்கு, பல பேட்டிகள்லயும் அதெல்லாம் சொல்லியிருக்கோம். இருந்தா கூட அதை கவனிக்கிறவங்க படிக்கிறவங்க தானே அதை புரிஞ்சிக்க முடியும். இருந்தாலும் பேராசை, இங்க எப்படி சிட்பண்ட்ஸ் அது இது அவ்வளவு வட்டி தரான் அப்படி இப்படின்னு ஆசைப்பட்டு ஏமாந்து போறாங்களோ அந்த மாதிரி ஒரு புகைச்சல் ஒரு சூதாட்டமா இருக்கு அந்த வேலை வாய்ப்பெல்லாம். அப்புறம் அங்க வந்துட்டு ஒழுங்கான வேலை இருக்காது, சம்பளம் தர மாட்டான், வீட்டு டிரைவரை அடிச்சு உத, ஹவுஸ் மைடு எல்லாம் வருவாங்க, அவங்களெல்லாம் பாவம் பண்ற கொடுமை, நிறைய பேர் தற்கொலைக்கு குதிப்பாங்க, இது பண்ணுவாங்க. அப்புறம் அதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாதுன்னாக்கா என்ன பண்ணுவான், உள்ளூர்காரன் கிட்ட வர மாட்டான், எம்பசில சொல்லி அதை தேடி இது பண்ணி அவன் ஒரு பரிகாரமும் அவனுக்கு செய்ய முடியாது. அவங்கள வந்து ஊருக்கு திருப்பி அனுப்பணும். அந்த வேலையெல்லாம் எங்க டீம்ல எல்லாம் செய்யறோம். எங்க இதுலயே வந்து ஒரு மதின்னு சொல்லி செக்ரட்டரி இருக்காப்புல, அங்க வந்து 3 முறை ஒரு தூக்கு தண்டனைக்கு போன இந்திய கைதிகள், குறிப்பா தமிழ் கைதிகளை 2 நாள் முன்னாடி விடுவிச்சிருக்கோம் நாங்க தலையிட்டு. அதே நேரத்துல எஜிப்சியனுக்கெல்லாம் தூக்கு இருக்கு, அவங்க தப்பு பண்ணாங்க இல்லைங்களா, இருந்தாலும் கூட அங்க வந்து ஒரு பிளட் மணின்னு ஒண்ணு இருக்கு. அந்த இதுக்கு அவங்க ஃபேமிலி காம்பன்சேஷன் கொடுத்துட்டா அவங்களுக்கு வந்து மன்னிப்பு கிடைக்கும், வெறும் ஜெயில் போட்டு விட்டுருவாங்க. அது வந்து சரியான பேப்பர் மூவ்மெண்ட் இல்லாத இருந்ததை செயல்படுத்தி அந்த மாதிரிலாம் விடுவிச்சிருக்கோம். அது மாதிரி அங்க இருக்க மெடிக்கல் இது கொரோனா நேரத்துல எங்களோட பங்கெல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, நிறைய இதா இருக்கும். இப்ப அதாவது அங்க லோக்கல்ஸ் எல்லாம் பாத்துக்கிட்டாங்க. இங்க வந்து எல்லாத்துக்கும் இலவச ரேஷன் கிடைச்சது, இலவச இன்ஜெக்ஷன், ஒவ்வொன்றும் அடி மருத்துவம் கிருத்துவம் எல்லாமே நடந்தது. ஆனா இங்க நமக்கு ஒரு சாப்பாடு இல்லைன்னா கூட நம்ம வீட்டுல இருக்கும், நம்ம ஊரு நமக்குள்ள சேமிப்பு ஏதாவது இருக்கும். இங்க இருந்து போன தொழிலாளர்கள் கடையிலயோ டாக்ஸிக்காரனோ ஒரு 30,000 டாக்ஸி இந்தியன்ஸ் இருக்காங்க. அந்த 30,000 பேர்த்துக்கு அன்றாடம் காட்சி. அன்னைக்கு அவன் ஓடலைன்னா அவனுக்கு காசு கிடையாது, சம்பளம் கிடையாது, ரூம் ரெண்ட் கொடுக்க முடியாது, சாப்பாடு கொடுக்க முடியாது. கடைகள்ல வேலை செய்யறவனுக்கும் அப்படிதான். அது மாதிரி தொழிலாளர்கள் எல்லாம் வேலை இல்லாதவனுக்கெல்லாம் அந்த மாதிரி இருந்தவங்க எல்லாம் அங்கங்கங்க எங்கேயோ இருப்பாங்க வெளியே வர பயந்துகிட்டு. அவங்களெல்லாம் நாங்க தேடி பிடிச்சி நாங்க வந்து பெட்ரோலியம் கம்பெனிங்கிறதுனால எசென்சியல் சர்வீஸ், நாங்கள் வந்து வேலைக்கு போய் ஆகணும். போயிட்டு வந்துட்டு எஞ்சிய நேரத்துல எங்க இதுல ஒரு துணைத் தலைவர் செந்தில்குமார் எல்லாம் ஒரு டீமா 40 பேர் நாங்க டீமா வச்சு ஒவ்வொரு இடம் தேடி கண்டுபிடிச்சி எல்லாத்துக்கும் போய் ரேஷன் கொடுத்துருப்போம். நாங்களா வாங்கி எங்க சொந்த பணம், அமைப்போட பணம், அங்கங்க கொடுக்குறவங்க அதெல்லாம் வாங்கி செஞ்சு பார்த்துட்டு எம்பசிலேயே அதை வந்து ஒரு தொடர ஆரம்பிச்சாங்க ஒரு பெரிய லெவல்ல. அதெல்லாம் வந்து நாங்க கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கும்போது அதுக்கப்புறம் ஒரு ரெட் கிராஸ் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, உலக அளவுல இருக்கிற அமைப்பு அது. அவங்க என்ன சொல்றாங்க, இப்ப நீங்க வந்து இந்தியன்ஸ்க்காக பண்றீங்க, மற்ற நாட்டுக்காரங்களும் இருக்காங்க, அவங்களுக்கும் செய்யணும் எப்படின்னு. எங்களுக்கு அது முடியாதுங்க, எங்களுக்குள்ள ஃபண்டெல்லாம் பத்தாது அப்படின்னா நாங்க தரோம் ஃபண்டு, நாங்க பொருள் வாங்கி தரோம், எங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஆள் இல்லை, நீங்க செய்ய முடியுமான்னு எங்கள்கிட்ட வந்து ரிக்வஸ்ட் பண்ணாங்க. அதையும் செஞ்சு கொடுத்தோம். இந்த மாதிரிலாம் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு தடவை வந்து உங்களுக்கு தான் தெரியும், எல்லாம் பெண்களுக்கெல்லாம் பொதுவாகவே ஒரு பயம் இருக்கும், ஒரு சுயநலம். சுயநலம்னா குடும்பம் சார்ந்த ஒரு நல்லா வரணும், நல்லா அமையணும், இதாயிடக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு உள்ள ஒரு பயம் இருக்கும். அக்கம் பக்கம் லேடிஸ் எல்லாம் என் ஒய்ஃப்கிட்ட சொல்லி, என்னோட ஒய்ஃப் அருள்மொழி, நான் பொதுவாக சொல்லும்போது சொல்லுவேன், மனைவி துணைவி எல்லாம் அவங்க தான். அந்த மாதிரி அதை வந்து என்ன பண்ணோம்னா, அவங்க வந்து அக்கம் பக்கம் லேடிஸ் எல்லாம் சொல்லி இந்த மாதிரி கொரோனா நேரத்துல எல்லாம் அவங்க வீட்டுக்காரர் இப்படி போறாரு அப்படி போறாரு, எங்கேயோ வீணா தண்ணி அடிச்சுட்டு எங்கேயோ வீணா போற மாதிரி கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இந்த மாதிரி எங்கேயோ தண்ணி அடிச்சுட்டு கொண்டு போய் உருள்ற மாதிரி, எங்கேயோ போய் உளுந்து கிடக்குற மாதிரி அப்படிலாம் கம்ப்ளைண்ட் பண்ற மாதிரி இது பண்றாங்க. இந்த மாதிரி இந்த ஒரு ஆபத்தான நேரத்துல போனா எல்லாம் பிரச்சனை ஆயிடும், அவரை சொல்லி வீட்டுல பூட்டி போடுங்கிற மாதிரி. நாங்க வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கோம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்ப வந்து நாங்க வேலைக்கு போறோம்னா பாதுகாப்பா, அதுக்காக ஒரு முறைப்படி எல்லாம் போயிட்டு வருவோம். அப்ப ஒய்ஃபுக்கு வந்து என்னதான் இருந்தாலும் இந்த கொரோனா நேரத்துல இந்த திங்ஸ் எல்லாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். எங்கெங்கேயோ எங்கெங்கேயோ இருக்கு, எல்லாம் சொல்லுவாங்க, இங்க கொஞ்சம் இருக்கு, இங்க ஒரு 20 கிலோ பருப்பு இருக்கு, இங்க என்ன இருக்கு, அங்க இருக்கு, எல்லாத்தையும் திரட்டுவாங்க. திரட்டி கொண்டாந்து வீட்டுல போட்டு அதை பேக்கிங் பண்றதெல்லாம் இவங்க தான். எல்லாம் நாங்க ஷிஃப்ட் வேலைக்கு போயிடுவோம், பேக்கிங் பண்ணி ரெடியா வச்சிருப்பாங்க. அப்புறம் நான் ஷிஃப்ட்ல இருந்தாலும் மத்தவங்களுக்கு சொல்லி இவ்வளவு பேக்கிங் ரெடியா இருக்கு, இந்த இடத்துக்கு தேவைப்படுது, அங்க போய் கொடுத்துருவாங்கன்னு சொல்றது. அப்புறம் நான் இருக்கும்போது நான் அந்த மாதிரிலாம். அப்ப இவங்க சொன்ன உடனே இது வந்து நான் இங்க பேக் பண்ணி கொடுத்துட்றேன், யாராவது எடுத்து போட்டோம், நீங்க ஏன் நீங்க போய் அலையணும், நான் இதுன்னா என்ன ஆகுறது அப்படி இப்படின்ட்டு கொரோனா வந்து இதாச்சுன்னா என்ன ஆகுது. அப்புறம் வந்து நான் வந்து அவங்க வாய் அடைக்கிற மாதிரி ஒரு டைலாக், நம்ம தான் எழுதுறதுக்கு நல்லா எழுதுவோமே, பேசுறதுக்கு சரியா இல்லைன்னா நல்லா எழுதுவோம். அப்படி வந்து நான் வந்து சொன்னேன், எல்லாத்துக்கும் ஒரு நாள் இருக்கு, அந்த ஒரு நாள் வந்து இதால போச்சுன்னா சந்தோஷமா ஏத்துக்கலாம் அப்படின்னு சொன்னேன். அப்ப வந்து அவங்க உடனே என்ன பண்ணிட்டாங்க, சரி ஆஹா விழுந்துட்டாங்க விட்டுருவாங்கன்னு பார்த்தா திருப்பி அடிச்சாங்க. இந்த உங்க பொம்பளைங்க சொல்லணுமா என்ன, திருப்பி அடிச்சாங்க. அப்படின்னா நான் மட்டும் எதுக்கு நான் என்ன இருக்கணும், நானும் கூட வரேன்ட்டு நாங்க வண்டி எடுத்துட்டு போவோம்.
அந்த பல பல ஏரியாக்கள்ல ஃபென்ஸ் கட்டி வச்சிருப்பாங்க. அதுக்கு அங்கிட்டு ஜனங்க வசதியானவன் இல்ல போற வர எல்லாத்துக்கும் திங்ஸ் கிடையாது, ஒன்றும் போக முடியாது, கடைகள் கடைகள் எதுவும் கிடையாது, அவங்க வெளியே வர முடியாது. அட்டாச்சு போட்ட மாதிரி அகதிகள் மாதிரி பார்டர் அகதிகள் மாதிரி அந்த பக்கம் நிற்பாங்க. அந்த ஏரியாக்கள்ல என்ன பண்ணுவோம், இங்க இருந்த திங்ஸ் எல்லாம் வண்டி ஃபுல்லா, என் வண்டியில எப்பயுமே ஒண்ணு புக்ஸ் இருக்கும், இல்லாட்டி இது மாதிரிதான் இருக்கும், அல்லது அடுத்தவங்க பொருள் தான் ஏதாவது இருக்கும், கொண்டு போய் சேர்க்க. இவங்களே அழைச்சிட்டு போயிட்டு மற்றவங்க ஷிஃப்ட் ஒர்க்ல இருப்பாங்க. நான் வந்து வண்டியை குடி நிறுத்துவேன், போலீஸ்லாம் நின்றுட்டு இருப்பான். வந்து அவங்க ஒரு மனிதாபிமானம் இருந்தா கூட சில இதெல்லாம் அவங்க தடை பண்ணணும். அப்ப நான் இறங்கி போடுறதை விட ஒய்ஃப் இருந்தா லேடிஸுங்கிறப்ப அந்த சிம்பதி எல்லாத்துக்கும் இருக்கும். இவங்க இறங்கி அந்த பக்கம் தூக்கி போடுவாங்க, அப்படியே காத்துக்கிட்டு இருப்பாங்க, ஏதாவது கிடைக்காதான்னு காத்துக்கிட்டு இருப்பாங்க. இவங்க வந்து என்னை விட நல்லா வெயிட் லிஃப்ட் பண்ணுவாங்க. அதை வந்து அந்த நாள் அந்த ரேஷன் எல்லாம் தூக்கி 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 அந்த பக்கம் போட்டுட்டு கடகடன் சீக்கிரமா அப்படின்ட்டு அடுத்த ஏரியா போட்டு ஓடிடுவோம். அந்த மாதிரிலாம் சேர்ந்து பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஒரு நிகழ்ச்சி நடத்தும் போதும் முதல்ல போற ஆள் நானா இருப்பேன், எல்லாரையும் கிளியர் பண்ணிட்டு கடைசியில போற ஆளும் நானா இருப்பேன். நானும் ஒய்ஃபும் எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டு வெளியே வருவோம். அங்க இப்பெல்லாம் போஸ்டர் தேவையில்லை, முன்னாடி எல்லாம் போஸ்டர் ஒட்டுறதும் ஒவ்வொரு ஏரியாவிலையும் எங்க ஒட்டணும், எந்த கடையில ஒட்டணும், எல்லா லிஸ்டும் என் கையில இருக்கும், எல்லாம் கொடுத்துருப்பேன். ஆளை வச்சு எல்லாம் செய்வோம். ஆனா சரியா இருக்காது, அல்ல ஏதோ நடந்துரும். நான் ஷிஃப்ட் முடிஞ்சு 10 மணிக்கு நைட்டு வரும்போது இவங்களே அழைச்சிட்டு போய் எல்லாம் ஒரு ரவுண்ட் அடிப்போம். கையில எடுத்துட்டு போய் எங்க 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 இல்லையோ அங்கெல்லாம் நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒட்டிட்டு வருவோம். தனியா ஒட்டுறதுக்கு சிரமமா இருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு காரியத்திலையும் ஒவ்வொன்றுலையும் இருக்கிறவங்க அவங்க. இந்த மாதிரி செஞ்சிட்டு இருக்க வச்சுட்டு 25 வருஷம் குவைத்துல இந்த இந்தியன் ஃப்ரண்ட்லைனர்ஸ் அதோட போன வருஷம் அதோட வெள்ளி விழாவும் கொண்டாடணும். எம்பசியில நான் ரிட்டையர் ஆகி வரும்போது அந்த நேரமும் கொரோனா டைம் தான், வந்து எல்லாம் செஞ்சு முடிச்சு ஓரளவுக்கு கொஞ்சம் கிளியர் ஆயிருந்தது. அங்கங்க இது பண்ணும்போது எம்பசியில் திடீர்னு கூப்பிட்டாங்க. ஏன்னா அங்கங்க எல்லாம் பார்ட்டி கொடுத்துட்டு இருக்காங்க, செட்டா கொடுத்துட்டு இருக்காங்க, அதாவது இப்போ இதா இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த வாரத்துல எப்போ ஃப்ரீயா இருப்பீங்கன்னு கேட்டாங்க. இல்லை என்ன சொல்லணும்னா, இல்லை அம்பாசடர் கேட்கிறாரு சொல்லுங்க அப்படின்ட்டு. சரின்ட்டு ஒரு இந்த வாரத்துல இந்த இது அப்படின்னா சரி ஓகே அப்படின்னு வச்சுட்டாங்க. அப்புறம் மறுநாள் கூப்பிட்டு இந்த மாதிரி அன்னைக்கு ஈவினிங் நீங்க எம்பசிக்கு வர முடியுமா அப்படின்னாங்க. நீங்களும் ஒய்ஃபும் வர முடியுமானாங்க. சரி என்ன ஏதுன்னு எனக்கு தெரியாது, சரின்னு போனோம். அங்க போனா எம்பசியோட ஆடிட்டோரியத்துல ஆடம்பரம் பண்ணிட்டார் அம்பாசடர். எங்களை கூப்பிட்டு மேடை கூப்பிட்டு கேக்கு வெட்ட வச்சு மூட்டை கொடுத்து சர்டிஃபிகேட் கொடுத்து ஒரு கோலாகலம் பண்ணிட்டார். என்ன இதுன்னா இந்த ஒரு சர்வீஸுக்காக உள்ள ஒரு ஹானர், ஒரு அவார்டு அந்த மாதிரி சொல்லி அம்பாசடர் வந்து எல்லாரும் முன்னிலையிலையும் செஞ்சார். இதுல என்ன விசேஷம் அப்படின்னா, உலகத்துல எல்லா இடத்துலயும் இந்தியன் எம்பசி இருக்கு. எந்த இந்தியன் எம்பசியிலும் எந்த தனி நபரையும் யாரும் கூப்பிட்டு இந்த மாதிரி ஹானர் பண்ணது இல்லைன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி ஒரு முதல் வாய்ப்பு எனக்கு கிடைச்சது.